இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்த வருகை புரிந்த முன்னாள் அமைச்சர் சேமா வேலுசாமி அவர்களை, பெரும் மரியாதைக்குரிய புலவர் சிந்தனை கௌதமன் அவர்களை, விபி கந்தசாமி எம்எல்ஏ அவர்களே, தேவி மன்னவன் அவர்களே, கீர்த்தி பம்ப்ஸ் ஒரு வரலாற்றை நம் முன்னே விரித்து காட்டிய சி கந்தசாமி அவர்களே, தலைமை ஆசிரியர் ஜெயஸ்ரீ அவர்களே, பொருளாளர் நடராஜன் அவர்களே, எல்லா பேரையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. புதுசாக அறக்கட்டளை நிறைய பேர் சேர்த்துருக்கோம். நேரம் கருதி அனைவர் பேரையும் சொல்ல சொல்லாமல் தவிர்ப்பதற்கு மன்னிக்க வேண்டும். இவங்கெல்லாம் பேசுகிற மாதிரியெல்லாம் நான் பேச முடியாது. ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்க, கல்வி ஒழுக்கம் இந்த ரெண்டு மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா போதும். உலகத்தில் எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம். ஒன்று கல்வி, ரெண்டாவது ஒழுக்கம். இந்த ரெண்டு இருந்துன்னா உலகத்தை எந்த முறையிலும் போய் பொழைச்சிக்கலாம். நீ கிராமத்தை பிறந்திருக்கிறியா, ஏழை தாய் தகப்பன் குழந்தைய பிறந்திருக்கிறியா, படிக்காத அப்பா அம்மா குழந்தைய பிறந்திருக்கிறியா, அனாதை குழந்தைய பிறந்திருக்கிறியா, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கல்வி ஒழுக்கம் ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். அதுக்கு பின்னாடியே கந்தசாமி பிரமாதமாக சொல்லிட்டார். ஒரு டீ கடைக்கு வேலை பார்த்த பையன் இன்னைக்கு பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தமாக கீர்த்தி பம்ப்ஸ் நடத்தினார். இதை விட உதாரணமாக சொல்ல முடியாது. என்னுடைய இது வேற கோணத்தில் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் முந்தின தலைமுறையை சேர்ந்தவன். சோள சோறு தெனஞ்சோறு சாப்பிட்டவங்க யாருடைய கை தூக்குங்க? சோள சோறு தெனஞ்சோறு யாருமே சாப்பிடல. நாங்கெல்லாம் வந்து தீவச்சோறு. ஆனால் உங்களை யாரப்பா கேட்டேன், குழந்தைய கேட்குறேன்ப்பா. ஆமாம், தீவச்சோறு, தீவன சோளச்சோறு தயிர் போட்டு சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனோம் நாங்கள். தெனஞ்சோறு, வரகு, கொள்ளு, நைட்டில் கொள்ளு தான் வறுத்து கொடுப்பாங்க. இதுதான் எங்கள் உணவு. ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது என்னால் தாங்க முடியாமல் பொங்கச்சோறு போட முடியாமல் இதுக்காக என்னை பெற்ற அப்படின்னு எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மாவை பற்றி நீங்கள் கொஞ்சம் பின்னாடி தெரிஞ்சுக்கணும். நான் பத்து மாதம் குழந்தையா இருக்கும்போது அப்பா செத்து போயிட்டார். இங்கே அப்பா இல்லாத குழந்தைங்க எத்தனை மணிக்கு கை தூக்கி காட்டுங்க. பத்து மாதம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பா போயிட்டார். எங்கள் அப்பா கருப்பா சிவப்பா எனக்கு தெரியாது. பத்து மாதம் குழந்தையா போயிட்டார். எங்கள் அண்ணன் எனக்கு நாலு வயசு இருக்கும்போது ஒரே நாள் பிளேக்கில் செத்து போயிட்டான். பதினாறு வயசு பையன் காலையில் சிரிச்சிட்டு இருக்கிறான், நைட்டில் பிளேக்கில் செத்து போயிட்டான். அப்போ இந்த கொரோனா சொன்ன கொரோனா அப்போ அந்த பிளேக் காலங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தேழில் காலையில் சிரிச்சிருக்கான், நைட்டில் பொட்டங்கட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. பதினாறு வயசு அண்ணன் வந்து போயிட்டா. அப்போ எனக்கு நாலு வயசு. எங்கள் அம்மா வந்து படித்தவ கிடையாது. கிராமத்தில் வந்து வானம் பார்த்த பூமி. அந்த பூமியில் கூலிக்கு நாலு பேரை வச்சுட்டு எங்கள் அம்மா கூடவே கூலி வேலை செஞ்சு எனக்கு ஃபீஸ் கட்டினாங்க. நாங்கள் பிறந்த காலம் வந்து இங்கே யாருமே இந்த லிஸ்ட்டில் வர மாட்டாங்க. வாழிய செந்தமிழ் வாழ்க தமிழ்னு உங்கள் பாடப்புத்தகம் இருக்கும். நாங்கள் படிச்சது என்னமா பாடப்புத்தகம் திறந்தீங்கன்னா, வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே, ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் வாழ்கவே. அதுதான் பாடப்புத்தகத்தில் உள்பக்கம் முதல் அட்டை திறந்த உடனே ஐந்தாம் ஜார்ஜ் ராஜா ட்ரெஸ் இருப்பார். அந்த பாட்டு வரும், வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே, ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் வாழ்கவேன்னு. கலங்கல்ல ஒரு தனியார் பள்ளி கல்யாணசாமி நாடுன்னு நான் எல்லா வாத்தியாரையும் இந்த இந்த நாடே சொல்கிறேன். எனக்கு டீச் பண்ண எல்லா வாத்தியாரையும் பாதம் தொட்டு கும்பிடுகின்றேன். இந்த நான் நிற்கிறது காரணமே எங்கள் வாத்தியார் தான். கந்தசாமி ஐயர் பொண்ணு உட்கார்ந்துட்டு இருக்குது. கந்தசாமி ஐயர் மாதிரி தங்கம் ஒரு வாத்தியார் பார்க்க முடியாது. கந்தசாமி ஐயர், சந்திரசேகர், சேத்துராமையர், நடராஜையர், என்னையா வாத்தியாருங்க. அப்படி வாத்தியார் பார்க்கவே முடியாது. அதே மாதிரி கலங்கல் ஒரு வாத்தியார் இருந்தார். இன்டர்மீடியட்டில் இன்டர்மீடியட்டில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தவர். இப்போ ஒரு கணக்கு சொல்கிறேன், நான் அடிக்கடி நிறையா சொல்லுறேன். இப்போ வாத்தியார்கள் உட்காந்துருக்காங்க சேர்த்து புலவர் செந்தமிழ் கவுண்டரை சேர்த்து சொல்கிறேன். இந்த இந்த கேப்பில் வந்து நான் பேசி முடிக்கிற அஞ்சு நிமிஷம் முடிக்க போகிறேன். அதுக்குள்ளே வந்து இந்த கணக்கு சொல்லிட்டாங்கன்னா இது கையில் காசு வச்சுருக்கேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். காலரை கால் காசுக்கு நாலரை கால் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? காலரை கால் காசுக்கு நாலரை கால் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? யார் போட்டு கொடுத்தாலும் இப்போ போகிறதுக்குள்ள கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். இதையெல்லாம் நாலாம் கிளாஸ் சொல்லி கொடுத்தாலும் கல்யாணசாமி நாடு. அங்கே படிச்சுட்டு ஏப்பா தெரியுமா ராஜா தெரியுமா? கை தூக்கி எவனா ஒருத்தனாவது ஒருத்தன் சொல்ல முடியாது. ஒருத்தன் காலரைக்கால் காசுக்கு நாலரைக்காய் கத்திரிக்காய், ஒரு காசு எத்தனை கத்திரிக்காய், இதையெல்லாம் சொல்லி கொடுத்து இங்கே அனுப்புறாரு. வேடிக்கை சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி அமைதி. என்ன வேடிக்கைன்னா, ஒன்றாம் கிளாஸ் ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ் மூணு ரூபா, நாலு நாலு fees, school fees. School fees நீங்களாம் இலவசமாக படிக்கிறீங்க, நாங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி படித்தோம். அப்போ ஒரு சவரன் விலை இப்போ இன்னும் ஐயாயிரம் நினைக்கிறேன், ஐயாயிரம் ஆறாயிரமோ பன்னெண்டு ரூபா. நான் படித்த காலத்தில் ஒரு சவரன் தங்க நாணயம் விலை வெறும் பன்னெண்டு ரூபா. அந்த பன்னெண்டு ரூபாய்க்கும் போது எங்கள் அக்கா மூணாம் கிளாஸ் படிக்கிறா, அதே பள்ளிக்கூடத்தை, நான் ரெண்டாம் கிளாஸு. ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா வருது. ஒரு மாதத்துக்கு அஞ்சு ரூபா என்பது அரை சவரன் விலை. அரை சவரன் கொடுத்து ஒரு விதவை தாய் வந்து ரெண்டு குழந்தையை படிக்க முடிக்க முடியாததுக்காக எங்கள் அக்காவை மூணாம் கிளாஸோட நிறுத்திட்டாங்க. நினச்சி பாருங்க. இப்போ மேடையில் பார்க்கும்போது சேமாக சொல்லிட்டு இருந்தேன், எல்லாம் பொட்டை பிள்ளைங்களாம் ப்ரைஸ் வாங்குது, பசங்களே காணாமே ஃபீல் பண்ணேன். அப்போ எங்கள் அக்காவுக்கு எவ்வளோ ஆசை இருந்திருக்கு. மூணாம் கிளாஸுக்கு மேலே எங்கள் அக்கா சாகு வரை படிக்கவில்லை. எங்கள் அக்கா வந்து எழுபத்தெட்டு வயசுல இறந்து போனாங்க. மூணாம் கிளாஸுக்கு மேலே அக்கா படிக்க வைக்க முடியவில்லை. அவள் படித்தால் என்னை படிக்க முடியாது, வீட்டில் ஒருத்தன் படித்தா போதும்னு எங்கள் அம்மா மூணாம் கிளாஸ் அக்கா நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்தால் வந்து ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸ். ராஜாமணி நீ கட்டினியா ஃபீஸு? ராஜாமணி இங்கே இருக்காரு, போயிட்டாரா? ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸ். யார் இந்த ஸ்கூலில் ஃபீஸ் கட்டி படித்தவங்க யாரா மேலே இருக்கீங்களா? ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸ் கட்டி படிச்சவங்க யாரா மேலே இருக்கீங்களா? ஒருத்தரையுமே தலையாட்ட மாட்டேங்கிறாங்க. ரெண்டே முக்கால் ரூபா படிச்சுட்டு எட்டு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று மூணு வருஷத்துக்கு அஞ்சே கால் ரூபா ஃபீஸ். ஃபீஸ் கட்டி தான் நாங்கள் படித்தோம். கடைசி வருஷம் படிச்சுட்டு இருக்கிறேன். சோளத்தட்டு அடுத்து அடுத்து அறுவடை போயிட்டுருக்குது. அஞ்சாயிரம் ரூபா ஃபீஸ் கேட்டால் எங்கள் அம்மா வந்து என்னடா இதுன்னு கேட்டாங்க. இது மந்த்லி ஃபீஸ் அஞ்சாயிரம் ரூபான்னு. அஞ்சாயிரம் ரூபா கொடுத்தாச்சு. ரெண்டு நாள் கழித்து தலையை சொரிஞ்சேன். இப்போ என்ன அப்படின்னா இது வந்து பதினோரு ரூபா ஐம்பது பைசானா. இது என்னடா இளவு புதுசாக கேட்குறேன். அப்போ இது பொது பரீட்சையாம்மா, தமிழ்நாடு பூரா பரீட்சை வைக்கிறாங்க, பொது பரீட்சைக்கு கட்டுற ஃபீஸ்னா உயிரோட விட மாட்டேன் நீ அப்படின்ட்டு பதினோரு ரூபா ஐம்பது பைசா அம்மா கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு போய் கொடுத்தாச்சு. ஒரு நாலு அஞ்சு நாள் கழிச்சு கை கட்டி நின்னேன். இப்போ என்னப்பா என்ன கோரிக்கை அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று ஆறு வருஷம் டீச் பண்ண வாத்தியார் ஏழு எட்டு வாத்தியார்கள், கந்தசாமி, சேதுராம, நடராஜர், சுந்தர சுந்தராம்பா டீச்சர், சேஷாம்பா ஹிந்தி டீச்சரு, இவங்களோட டீச்சர்களோடய மொத்தமாக ஒரு எட்டு ஒம்பது டீச்சரு, கூட படித்த பசங்க உங்களை மாதிரி பசங்கள் ஒரு இருபது பசங்க, பொண்ணுங்க வந்து நான் கோ எஜுகேஷன் அப்போ ஒன்றா படித்தோம். ஒரு எட்டு பொண்ணுங்க இருந்தது. இந்த பொண்ணுங்க பசங்களோட சேர்ந்து ஆறு வருஷம் ஒன்றா படிச்சவங்கள ஒரு ஃபோட்டோ டீ ஸ்வீட் காரம் காஃபியோட ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்துட்டு அஞ்சு ரூபா நான் கொன்னே போடுவேன். அஞ்சு குழந்தைய பிறந்துச்சு. முதல்ல ஒரு பையன் எட்டு வயசு செத்து போயிட்டான். அப்புறம் ஒரு ஏழு வயசு ராமாத்தோட பொண்ணு போயிடுச்சு. உன் பொண்ணா பிள்ளைகள் போயிட்டான். கொன்னே போடுவேன். கடைசி பையன் போனால் போதும் இல்லை, வாயை மூடிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இந்த டாய்லெட் புதுசாக கட்டியிருக்காங்க கந்தசாமி கட்டிருக்காங்க. அந்த பக்கத்தில் சாயங்காலம் மூணு மணி பெஞ்செல்லாம் வரிசை எடுத்து போட்டுட்ருக்காங்க. அந்த பெஞ்சில் இருக்குது இன்னும் பெஞ்சில் போட்டுட்ருக்காங்க. மூணு மணி ஆனால் நானும் அந்த தமிழாசிரியர் வேலுசாமி ரெண்டு பேர் ஒரு ரெண்டு மூணு பசங்களுக்கு வீட்டில் காசு கொடுக்கல. இல்லை வேகமாக வெளியே வந்துட்டு இருக்க வந்தோடனே எங்கடா போகிறீங்க அப்படின்னாங்க. வீட்டுக்கு போகிறேன். ஃபோட்டோ எடுக்க அப்படின்னா அது காசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. டக்குன்னு அவங்களுக்கு அப்போ எனக்கு காசு கொடுக்கலையா அப்படின்னா அவங்க போக்குன்னு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையாக இருந்துட்டு பரவாயில்ல ஃபோட்டோ இல்லையா நீங்கள் போலீஸ் கொடுத்து போங்க அப்படின்னாங்க. அது கேட்கறது நல்லா இருக்கு, ஆனால் தன்மான இடம் கொடுக்க மாட்டேன். ஏன்டா வகுப்பில் நல்லா படிக்கிற பசங்க நாலு பேர் ரெண்டு பேர் இங்கே போனால் இந்த ஃபோட்டோ எடுத்து என்ன பிரயோஜனம்னாங்க. எனக்கு சென்டிமெண்ட்டாக இப்போ மாதிரி இருக்குது, ஆனால் மன்னிக்கணும், நான் ஃபோட்டோ வைக்க மாட்டேன் போயிட்டேன். நம்ப மாட்டேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அஞ்சு ரூபா கொடுத்து அந்த ஃபோட்டோ எடுக்க முடியல. இந்த நாற்பது ஆண்டுகள் திரைப்படம் நடிச்சதில் நாலு கோடி நாற்பது கோடி ஃப்ரேமில் அந்த முகம் இருக்குது. நாற்பது கோடி ஃப்ரேமில் அந்த முகம் இருக்குது. அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோவில், அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோவில் இருக்குது. அதை புலவர் சொல்லிட்டாரு. அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ எடுக்க காரணமே விஜய் டிவிக்காரன்னு சொல்லணும். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், உங்கள் நிகழ்ச்சி இருக்குது, உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகலாம். என்ன பள்ளிக்கூடம் போயே நாளாச்சு, நான் அந்த பக்கம் போகலன்னு. இல்லை சார், நீங்கள் வந்தே ஆகணும் கட்டாயப்படுத்தி குட்டிச்சோறு இருந்து உள்ள ரெண்டு மூணு கழுதை இருந்தால் கழுதை கூட ஃபோட்டோ எடுக்கலாம் சார், வாங்க சார் கூட்டி வந்து இங்கே வந்தால் பள்ளிக்கூடம் இருக்குது. அப்போ தேடி பிடிச்சா என் கூட படித்த பசங்க சிவகலை மூர்த்தி, ராஜலட்சுமி, இன்னொரு லட்சுமி, ச சரோஜான கேர்ள்ஸ் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. இல்லை பாட்டி ஆகிட்டாங்க, நான் தாத்தா ஆகிட்டேன்ல, ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் கூட வந்து பசங்க வந்து இப்போ ஜெயலாம் உயிரோடு இருக்கிறான், செல்வராஜ் போயிட்டான், அந்த வேலுசாமி தமிழராசு போயிட்டார், எம் கே சுப்பிரமணியம் ஆசிரியர் இருந்தார் போயிட்டார், அஞ்சாறு பேர் இருந்தால் எல்லாமே போயாச்சு. ராமசாமி மட்டும் கோயம்புத்தூர் இருக்கிறான். ஸோ என்ன பண்ண, உயிரோடு இருக்கிற ஒரு பத்து பசங்க எங்களுக்கு டீச் பண்ண வாத்தியார்கள் இந்த ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் உயிரோடு இருக்கான் நாலஞ்சு பேர். எங்களுக்கு டீச் பண்ண வாத்தியார் நாலஞ்சு பேர், கூட படித்த பசங்க பத்து பேர். இந்த பொண்ணுங்க வச்சுட்டு எந்த இடத்தில் எடுத்து ஃபோட்டோ எடுத்தோமோ, எந்த பெஞ்சை போட்டோ எடுத்தோமோ அதே பெஞ்சுக்கு போய் செகண்ட் ஃபார்ம் ஏ அங்கிருந்த மூணு டெஸ்கை கொண்டாந்து அப்படியே போட்டு அதே ஓல்டு பேக்ரவுண்ட் வச்சு அதே பசங்க நின்று அதே ஃபோட்டோ எடுத்தேன். எப்போ ஐம்பது வருஷம் கழிச்சு. புரியுதா உங்களுக்கு? அன்றுதான் இந்த இது பள்ளியை தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த ஃபோட்டோ எடுத்தேன். விடவே இல்லை, அந்த ஃபோட்டோ எடுத்தேன். அப்போ தான் த தத்தெடுக்கணும். அந்த இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கணும் மாணவர்கள் புத்தி ஏன் வந்ததுன்னா, எனக்கு கல்வி பிச்சை போட்டவர் எங்கள் மாமா, ஒன்று விட்ட மாமா, ஸ்ட்ரெயிட் மாமா கிடையாது, பொள்ளாச்சி இருந்தது. ஒன்று விட்ட மாமா போட்ட கல்வி பிச்சையால் தான் நான் சென்னை வந்து ஓவிய கல்லூரி படித்தேன். அதுக்கப்புறம் நடிக்க வந்துட்டேன். நடிக்க வந்து நூறு படத்தை முடிச்ச உடனே திடீர்னு ஒரு ஃபைவ் ஃப்ளாஷ் வந்துச்சு. சினிமா துறை ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை விட நான் படிக்கிறது கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு முடிவோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுல எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதலமைச்சர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது மே மாதம் நூறாவது படம் வெளிவரும் போது எம்ஜிஆர் அவர்களை கூப்பிட்டு அவர் முன்னிலையில் என் தாயாரை வைத்து தாயார் ஆசையோடு சிவகுமார் கல்வி அறக்கட்டளையை துவங்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக அந்த சிவகுமார் கல்வி அறக்கட்டளை பரிசு கொடுத்துருக்குது.
முதலாண்டு என்ன பண்ண தெரியுமா, எனக்கு சம்பளமெல்லாம் அள்ளி கொடுக்க மாட்டாங்க. வெறும் இருபத்தையாயிரம் ரூபா, நூறாவது படத்துக்கு சம்பளம் இரு இருபத்தையாயிரம் ரூபா. அது அப்படியே பேங்க்கில் போட்டால் ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா அட்டி வந்தது. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய் முதல் பரிசு ஆயிரம், ரெண்டாவது பரிசு எழுநூற்றம்பது, மூணாவது பரிசு ஐநூறுரூவா, மூணு பரிசாக பிரித்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலஞ்சு வருஷம் ஆனால் எனக்கே வெக்கமாக போய் நானே மூவாயிரம் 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 கொடுத்துருந்தேன். அப்புறம் நானே இருபத்தைந்தாவது ஆண்டு பத்து பசங்களுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் என் சுய சம்பாத்தியத்தை கொடுத்தேன் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு. அப்போ அது கூட சூர்யா பெருசாகி அகரம் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அகரம் ஃபவுண்டேஷன் உடனே இப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது இன்னைக்கு அந்த சிவகுமார் கல்வி அறக்கட்டளை அகரம் ஃபவுண்டேஷன் நடத்துகிறது. ஒரு ஆண்டுக்கு அஞ்சரை லட்சம் ரூபாய் உங்களை போன்ற மாணவர்களுக்கு அவன் பரிசு கொடுக்குறாரு. அஞ்சரை லட்சம் ரூபாய். இது நாற்பத்தஞ்சாவது வருஷம். இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இந்த அச்சுக்கடி சாப்பிட்டு சோளச்சோறு தீவச்சோறு சாப்பிட்ட பையனுக்கு ஒரே ஒரு தகுதி கல்வி. அந்த கல்வி ஒன்று தான் புலவர் வந்திருந்தார். எண்பத்தி ஒரு வயசுல நாலு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக திருக்குறளை பற்றி பேச காரணம் கல்வி. அந்த கல்விக்கு அடிப்படை விஷயம் ஒழுக்கம். ஒழுக்கம்னு என்னன்னு கேட்பீங்க. இந்த நாக்கிலே இந்த நாக்கிலே காஃபி டீ போட்டு அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இங்கே காஃபி சாப்பிடாம கை தூக்குங்க. காஃபி சாப்பிடாத ஒரு ஆள் கை தூக்குங்க. முடியல பார்த்தீங்கன்னா இந்த நாக்கிலே கா கை தூக்கலையா? தூக்கு. இல்லை இல்லை, யாரு இதுவரை சாப்பிடல இல்லையா? எத்தனை வருஷம் சாப்பிடல? சரி, கையெழுத்து போன உன் பேர் சொல்லு. சந்தோஷம் சந்தோஷம். ஒருத்தனாவது எனக்கு என் பேர் என்ன சந்தோஷமா இருக்கு. அறுபத்தஞ்சு வருஷமாவது இது வரைக்கும் காஃபி செஞ்சு சாப்பிட கிடையாது. புகைப்பழக்கம் கிடையாது, மது பழக்கம் கிடையாது. எண்பத்தி ஏழு கதாநாயகரோட டூயட் பாடியிருக்கேன். ஒரு அம்மாவோட வாழ்ந்துட்டு இருக்கேன். எண்பத்தி ஏழு கதாநாயகி அழகழகான பொண்ணோட டூயட் பாடியிருக்கேன். கதாநாயகி சீப்பாக இருப்பாங்களா? கதாநாயகி அசிங்கமான கதாநாயகி பார்க்க முடியுமா? தோற்றத்தால் அசிங்கமான கதாநாயகி யார் பார்க்க முடியுமா? திறமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எல்லா கதாநாயகியும் அழகாக தான் இருப்பாங்க. எல்லா கூடயும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து டூயட் பாடிட்டு ஒரு அம்மாவோட வாழ்ந்து சூரிய காத்துருக்காங்க. இது கைதட்டுறது இல்லை, வேற கைதட்டுறதுக்காக இல்லை. ஒழுக்கம் என்றால் இந்த மாதிரி நீங்க ஒழுக்கமாக வாழ்ந்து கிட்டத்தட்ட யோகா வந்து அறுபத்தைந்து ஆண்டுகளாக தலைகளாக நிற்பேன். யோகா எல்லாம் பண்ணி காப்பி மதுவை தவிர்த்து நடிப்பது என்பது தொழில், அதை வந்து பர்சனாக யூஸ் பண்ண முடிவு பண்ணி காலையில் போய் செட்டில் போய் நடிச்சிட்டு வந்து கலை மேக்கப் கலைச்சா அம்மா நமஸ்காரம் கும்பிட்டு போட்டு ஒடியாந்துருவேன். எந்த தொடர்பும் பெண்களோடு இல்லாமல் அப்படி வாழ்ந்து இன்னைக்கு உங்க முன்னாடி இருக்கிறேன். உங்களுக்கு என்ன சொல்ல வரேன், கல்வி உங்களுக்கு அடையாளம். கல்வி ஒன்று தான். கல்வி ஒன்றும் ஒழுக்கம் ஒன்று தான் உலகத்தில் தேவைப்படும். என்றும் உயர்த்தும். தொடர்ந்து உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய பொன்னான வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.